1991ஆம் ஆண்டு சுற்றுச்சூழல் பணிக்காக வழங்கப்படும் கோல்டுமேன் சுற்றுச்சூழல் விருதை பெற்ற பெண்மணி. அவரது நாட்டின் முதல் பெண் முனைவர் பட்டம் பெற்ற ஆளுமையும் கூட. அந்த நாட்டின் முதல் பெண் பேராசிரியரும் இவரே. இவரின் தொடர் மக்கள் இயக்கத்திற்காக 2004ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு அவரது கைகளில் அலங்கரித்தது. உலகத்தின் தலைசிறந்த விருதுகளை வென்ற பெண்மணியின் பெயர் வாங்கரி மாத்தாய். உயிர்கள் இப்பூமி பந்தில் வாழ்வதற்கு சுற்றுச்சூழலின் அவசியத்தை புரிந்து காடுகளை காக்க கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட் என்கிற ஒரு அமைப்பை தொடங்கி தொடர்ந்து மக்களுக்காக உழைத்து வரும் வாங்கரி மாத்தாயின் முன்னெடுப்புகள் போல தனது கிராமத்தின் சுற்றுச்சூழலின் அவசியத்தை புரிந்து அதற்காக மாணவர் பருவத்திலேயே தொடர்ந்து மக்களுக்காக உழைத்து வரும் அரியலூர் மாவட்டம் காசாங்கோட்டையில் விவசாய தினக்கூலியாக பணியாற்றி வரும் மகாலிங்கம் சாரதா இணையாரின் மகளும் மீரா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மாணவியுமான மா மகாதேவி அவர்களுக்கு சுற்றுச்சூழலியல் மாணவர் விருது வழங்கி மகிழ்கிறது எழுதிரள்.